இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். பீகார் தேர்தலுக்கு இன்னும் இருபத்தி ஒரு நாள் தான் இருக்கு. இந்த நிலைமையில நேற்றைய தினம் பீகாரில் பாட்னா விமான நிலையத்தில் மூன்று மிக முக்கியமான congress தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் கடுமையான முறையில் தாக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தி வெளிவந்திருக்கிறது. இன்னொரு பக்கம் என்டிஏ கூட்டணி, அதாவது மோடி தலைமையிலான என்டிஏ கூட்டணியில் தொகுதி உடன்பாடு இன்னமும் ஏற்படாமல் இருக்கிறது. நிதிஷ்குமார் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பாஜக கூட்டணியை விட்டு விலகக்கூட வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அதனால அவரை கூல் பண்றதுக்காக அமித்ஷா நேற்றைய தினம் நேரடியாக பீகாருக்கே கிளம்பி போயிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வெளிவந்திருக்கிறது. அடுத்ததாக மிக முக்கியமான செய்தி என்பது, நேற்றைய தினம் உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, வாக்காளர் பட்டியலில், அதாவது சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது அல்லவா, அந்த வாக்காளர் பட்டியலில் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் செய்திருக்கிறீர்கள் என்பதை எழுத்து பூர்வமாக எங்களுக்கு உடனடியாக கொடுங்கள் என்று உச்ச நீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இன்னொரு செய்தி என்பது சொல்லுவது, பிரசாந்த் கிஷோர் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டிருக்கார். நாங்கள் நூற்றி ஐம்பது இடங்களில் எங்களுடைய கட்சி வெற்றி பெறும், ஆனால் நான் இந்த முறை போட்டியிடவில்லை என்று சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் நேற்றைய தினத்தில் பீகார் அரசியல் களத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய செய்தி. அதில் ஒவ்வொன்றாக நம்ம பார்ப்போம். இப்போ முதல் விஷயம் என்னன்னா, இன்றைக்கு தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கக்கூடிய சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியலுடைய அடிப்படையில் தேர்தல் நடத்தப்பட்டால் அங்கே பாஜக சுலபமாக வெற்றி பெறும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, ஏறத்தாழ அறுபத்தைந்து லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர்களுடைய பெயர்கள் நீக்கம் செய்திருக்கிறார்கள். நீக்கம் செய்யப்பட்டவர்களில் பெரும்பாலானவர்கள் வாக்களிக்க உரிமை உள்ளவர்கள். குறிப்பாக நீங்கள் பார்த்தீர்களானால் கடந்த முறை நிதிஷ்குமாருடைய கட்சி, மன்னிக்கவும், லாலு பிரசாத் யாதவனுடைய கட்சியும் காங்கிரசும் எங்கெங்கெல்லாம் அதிகமான அளவில் வெற்றி பெற்றார்களோ அந்த இடங்களில் பெருமளவில் வாக்காளர் பெயர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றன. முஸ்லீம் வாக்காளர்கள் பெருமளவில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் அவர்களுடைய வாக்குகள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றன. இதற்கான ஆதாரங்களை எல்லாம் நாம் உட்பட இந்தியாவில் இருக்கக்கூடிய பல ஊடகங்கள் தெள்ள தெளிவாக வெளியிட்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் இந்த அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருப்பது சரி செய்யப்படாமல் இப்படியே தேர்தல் நடத்தும் பட்சத்தில் அங்கே பாஜக கூட்டணி சுலபமாக வெற்றி பெறும் என்பதுதான் உண்மை. இப்போ இன்னொரு கூடுதலான ஒரு செய்தியை நம்ம இந்த இடத்துல சொல்ல வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்கீங்க, இது தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு மனுக்கள் சென்றிருக்கிறது. அது குறித்த விசாரணை தான் நேற்றைக்கு நடந்திருக்கிறது. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது மாதிரி எழுத்துப்பூர்வமாக என்னென்ன மாற்றங்கள் செய்திருக்கிறீர்கள்ங்கிறத கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நவம்பர் நான்காம் தேதி இது குறித்து விசாரணை செய்யலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், நவம்பர் ஆறு பதினொன்று ரெண்டு கட்டங்களாக பீகாரில் தேர்தல் நடக்கவிருக்கிறது. உச்ச நீதிமன்றம் இதில் தலையிடாத பட்சத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது இங்கே நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இது ஒரு பக்கம். ரெண்டாவது பக்கம் நீங்கள் இன்னொரு முக்கியமான செய்தி என்ன, அதாவது பீகாரில் congress கூட்டணி கூட்டணிக்குள்ளே மட்டுமில்லை, congress கட்சிக்குள்ளேயே இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு சிக்கல் வெடித்திருக்கிறது. என்ன காரணம்? புதிய தலைமுறைகளுக்கு இடங்கள் கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது அங்கு இருக்கக்கூடிய உள்ளூர் congress கட்சிக்காரர்களுடைய விருப்பம். ஆனால் அங்கே ஏற்கனவே வயோதிகர்களாக இருக்கக்கூடியவர்கள் வயோதிகர்களுடைய வாரிசுகளுக்கு அதிகமாக சீட் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதற்காக நேற்றைய தினம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாட்னா ஏர்போர்ட்டில் காங்கிரசினுடைய மூத்த மூன்று தலைவர்கள் congress தொண்டர்களாலே கடுமையாக தாக்கப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வு நடந்திருக்கிறது. ஒருத்தருடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜேஷ் ரா. அவர் வந்து congress கட்சியினுடைய பீகார் தேர்தல் பொறுப்பாளர். அதே மாதிரி இன்னொருவர் வந்து congress தேர்தல் ஒருங்கிணைப்பாளர் கிருஷ்ணபேரு, அவர் தாக்க தாக்கப்பட்டிருக்கிறார். அதன் பிறகு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாநிலத்தினுடைய மூத்த congress தலைவராக இருக்கக்கூடிய ஷகீப் அகமது கான், இவங்க மூன்று பேருமே நேற்றைக்கு பாட்னா விமான நிலையத்தில் congress கட்சிக்காரர்களை தாக்கப்பட்டிருக்கிறார்கள். இவங்க மூணு பேருக்கு சீட்டு கிடைச்சிருச்சு, அது வேற. ஆனால் உள்பூசல் இன்னமும் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத உறுதி செய்யக்கூடிய விதத்தில் இன்றைக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. இப்போ ஓவைசி தனியாக நிற்கிறாரு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோருடைய கட்சி தனியாக நிற்கிறது. இப்படி ஒரு நான்கு முனை போட்டி பீகாரில் நடக்குது. இந்த நான்கு முனை போட்டி நடப்பது மட்டுமல்ல, இன்றைக்கு சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்கிற பெயரில் தேர்தல் ஆணையம் செய்திருக்கக்கூடிய விஷயம், இவையெல்லாம் வச்சு பார்க்கும்போது பாஜக கூட்டணி அங்கே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. நான் இந்த இடத்துல தான் ஒரே ஒரு செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, rahul gandhi என்று சொல்லக்கூடிய ஒரு தனி மனிதர், அவர் பீகாருக்கு போறாரு, ஓட்சோரி என்று சொல்லக்கூடிய விஷயத்தை முன்னெடுக்கிறார். மக்கள் எந்த தலைவருக்கு பின்னாலும் இந்த அளவு கூட்டம் கூடலை, ராகுலுக்கு பின்னால கூட்டம் கூடுது. ஆனால் இவற்றை அறுவடை செய்யக்கூடிய இடத்துல congress கட்சி இன்றைக்கு இல்லாமல் இருக்கிறது என்பதை பார்க்கும்போது நம்ம என்ன சொல்றது, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா அந்த கட்சிக்குள்ளேயே இப்போ மல்லிகார்ஜுன கார்கே தலைமையிலானதான் இந்த வந்து சீட் தொகுதி பங்கீடு சீட்டு பங்கீடெல்லாம் குறித்து பேசப்பட்டது. அந்த நிகழ்வு நடந்ததற்கு பிறகே வெளியே வந்து பல congress தலைவர்கள் வெளியே வந்தபோது கடும் கோபத்தோடு வெளிவந்திருக்கிறதாக செய்திகள் வந்திருக்கிறது. அப்போ ஒரு மனிதர் ஒரு பக்கம் அயராது சங்க பரிவாரங்களுடைய அரசியலை, அவர்களுடைய மக்கள் விரோத செயல்களை, அவர்களுடைய திருட்டுத்தனங்களை அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் அதை அறுவடை செய்ய முடியாத நிலைமையில இன்றைக்கு கட்சி இயங்கி கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கும்போது என்ன சொல்றது, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்க. அப்ப இதெல்லாம் மாற்றப்பட வேண்டாமா? இதெல்லாம் களையப்பட வேண்டாமா? ஏன்னா நமக்கு தெரியும், பீகார் தேர்தலில் மட்டும் பாஜக கூட்டணி தோல்வியடைந்தது என்றால் இந்திய அரசியலே அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கு வழிவகுக்கும். அதில் யாருக்காவது சந்தேகம் இருக்கா? யாரும் சந்தேகப்பட வேண்டிய தேவையில்லை. ஏன்னா நிதிஷ்குமார் அவ்வளவுதான், வெளியே வந்துடுவார். சந்திரபாபு நாயுடு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் வெளியே வரலாம். சிபிஐ வழக்கை காட்டி சந்திரபாபு நாயுடு வந்து பிடிச்சி வச்சுக்கலாம். ஆனால் சந்திரபாபு நாயுடுக்கு இன்றைக்கு ஆந்திராவில் இருக்க முடியாத நிலைமை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அந்த அளவிற்கு ஏற்றுமதி செய்யாமல் கெட்டி கிடக்கக்கூடிய இறால் பண்ணை தொழிலாளர்களும் அவர்களுடைய பொருட்களும் எல்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் செய்தியாக வந்திருக்கிறது. அப்போ இந்த அளவுக்கு பிரச்சனையை அவர்கள் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சின்ன வாய்ப்பு கிடைத்தால் இவர்கள் ரெண்டு பேருமே வெளியே வந்துருவாங்க. அவங்க எதற்காக வெயிட் பண்ணுறாங்கன்னா பீகார் தேர்தலுக்கு தேர்தல் முடிவுகளுக்காகத்தான் வெயிட் வெயிட் பண்ணுறாங்க. ஆனால் பீகார் தேர்தல் முடிவுகளில் congress கட்சிக்குள்ளே இப்படி ஒரு சிக்கல் வருது அப்படின்னா அது சுலபமான முறையில் மீண்டும் பாஜக கூட்டணி அங்கே வெற்றி பெறும். ஏன்னா நிதிஷ்குமார் பதினஞ்சு வருஷம் ஆட்சி பொறுப்பில் இருக்கா, அதில் வந்து கடுமையான எதிர்ப்பு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கிறது. அதை நம்ம கண்கூடாக பார்க்கிறோம். போதாக்குறைக்கு பாஜக வளர்ச்சி என்கிற பெயரில் வந்து எதுவுமே பீகாருக்கு பண்ணலை. அக்னிவீர் மாதிரியான திட்டத்தெல்லாம் மக்கள் எந்த அளவுக்கு பாஜகவிற்கு எதிராக கொதித்தெழுந்தார்கள் என்பதெல்லாம் நம்ம கண்கூடாக பார்த்திருக்கிறோம். அப்போ அந்த அளவிற்கு மோசமான நிலைமையில் அந்த கூட்டணி இருக்கிறது. வெற்றியை சர்வசாதாரணமாக பெற்றுவிடும் என்ற நிலையில congress கட்சிக்குள்ளே இந்த மாதிரியான பிரச்சனைகள் வெடித்திருப்பது என்பது அது நல்லதற்கல்ல என்பதைத்தான் இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.